ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மகாமேன்மையான நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சென்ற நாட்களிலே நம்மை நடத்தி வந்ததான ஆண்டவர் இயேசு இந்த வருடத்திலும் 7 மாதங்களை கடந்து இந்த 8வது மாதத்திலே ஜீவனோடு சுகபலத்தோடு கர்த்தருடைய நாமத்தை துதிக்க நம் எல்லாருக்கும் கிருபை செய்திருக்கிறார். இதற்காக கர்த்தருடைய நாமத்தை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். நிலையில்லாத வாழ்க்கை, நம்பிக்கை இல்லாத ஒரு வாழ்க்கை என்றால் ஆண்டவர் நம்முடைய நம்பிக்கையாக இருந்து நம்மை வழிநடத்தி வந்திருக்கிற இதற்காக கர்த்தர் நாமத்தை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் நாமத்தை ஆராதனை செய்ய கடந்து வந்திருக்கிறவர்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதத்திற்குரிய வாக்குத்தத்த வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 38வது அதிகாரம் அதன் 15வது வசனத்தை வாசிப்போம்.
நான் என்ன சொல்லுவேன்?
நான் என்ன சொல்லுவேன்?
நான் என்ன சொல்லுவேன்?
அவர் எனக்கு வாக்கு அருளினார்,
அவர் எனக்கு வாக்கு அருளினார்,
அந்த பிரகாரமே செய்தார்.
அந்த பிரகாரமே செய்தார். போதும். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அவர் எனக்கு வாக்கு அருளினார், அந்த பிரகாரமே செய்தார். நாம் இந்த பூமியிலே வாழ்கிறதான வாழ்க்கையில் மனிதர்களோடு வாழ்ந்து வருகிறோம், உறவுகளோடு சிநேகிதர்களோடு நாம் வந்து வாழ்ந்து வருகிறோம். அநேகர் நம்மை பார்த்து அநேக விதமான வார்த்தைகளை சொல்கிறது உண்டு. ஆனால் மனிதர்கள் நம்மிடத்திலே சொன்னதான வார்த்தைகளை சிலர் மறந்து போய்விடுகிறார்கள். சிலர் ஞாபகத்திலே இருந்தால் அந்த வார்த்தைகளின்படி அவர்களால் செய்ய முடிவதில்லை. ஏனென்றால் மனிதன் என்றாலே அவன் இயலாதவன். ஆனால் இயலாத மனிதன் அநேக வேளைகளிலே தன்னால் எல்லாம் செய்ய முடியும் என்று நினைக்கிறான், அவன் பேசுகிறான். ஆனால் மனிதர்களாகிய நம்மால் எந்த ஒரு காரியத்தையுமே செய்ய முடியாது. ஏனென்றால் நாம் பலன் இல்லாதவர்கள். எனவே தான் மனிதனை குறித்து சொல்லும் போது அவனை நம்புவதற்கு அவன் எம்மாத்திரம், அவன் நிலையில்லாத ஒரு மனிதன், அவன் பலன் இல்லாத ஒரு மனிதன்.
அவன் அடிக்கடி மாறுகிறதான ஒரு மனிதன். ஆனால் ஆண்டவர் இயேசு மிக பலமுள்ளவர். அவர் சர்வ வல்லமை பொருந்தினதான தேவன். அவராலே செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஒன்று. அடுத்து அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாக இருக்கிறார். மனிதர்களெல்லாம் மாறிக்கொண்டே இருப்பார்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கலர்ல மனிதன் இருப்பான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சுபாவத்தில் மனிதன் வந்து இருப்பான். நம்மை குறித்து நாம் நினைக்கும் போது நம்முடைய இருதயம் இருக்கிற நிலைக்கு தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கே வந்து கஷ்டமா இருக்கும். ஏனென்றால் நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் அப்படி மாறி மாறி வந்து விகாரப்பட்டுக் கொண்டேதான் இருக்கிறது. அல்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் என்றென்றைக்கும் மாறாத தேவனாக இருக்கிறார். அவர் ஒரு வாக்கை சொன்னால் அந்த வாக்கை நிறைவேற்றுவார் என்பதற்கு ஏசாயா தீர்க்கதரிசி அங்கு சாட்சியாக சொல்கிறார். தேவன் எனக்கு வாக்கு அருளினார், அவர் சொன்னபடியே எனக்கு செய்தருளினார். வாசிங்கள் மறுபடியுமாக, நான் என்ன சொல்லுவேன்?
அவர் எனக்கு வாக்கு அருளினார்,
அவர் எனக்கு வாக்கு அருளினார்,
அந்த பிரகாரமே செய்தார்.
அந்த பிரகாரமே செய்தார். அவர் சொன்னதை செய்கிறதான தேவன். அவர் மனம் மாறுவதற்கு மனுப்புத்திரன் அல்ல. மனிதன் ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு பல முறை வந்து யோசிப்பான், ஏதோ தெரியாமல் சொல்லிவிட்டோம், எப்படி செய்வது, எப்படி இந்த காரியத்தை செய்வது. ஆண்டவரிடத்திலே சொன்னதான வார்த்தையை கூட அநேகரால் வந்து நிறைவேற்ற முடிவதில்லை, ஏதோ சொல்லிவிட்டோம். அந்த பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது, மனம் பதறி தேவனிடத்துல கர்த்தருடைய சமூகத்திலே ஒன்றையும் சொல்லிவிடக் கூடாது. ஆண்டவர் எப்படி நமக்கென்று சொன்னதான வார்த்தையை அவர் மறவாமல் வைத்திருக்கிறாரோ, அதே போல நீங்கள் தேவனிடத்தில் சொன்னதான வார்த்தைகளை எல்லாம் அவர் மறவாமல் வைத்திருப்பார். அநேக நேரங்களிலே தேவனிடத்தில் நாம் வந்து வாக்கு கொடுக்கிறோம், ஆண்டவரே எனக்கு நீங்கள் இந்த காரியத்தை செய்தால் நான் இந்த காரியத்தை உமக்கென்று செய்வேன் வாக்கு பண்ணுகிறோம். இக்கட்டான வேளைகளிலே ஊழியங்களுக்கு ஒப்பு கொடுக்கிறோம். ஆபத்தான வேளையிலே இனிமே பிழைக்காது என்கிறதான வேளையிலே நாம் இந்த ஊழியங்களுக்கெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். எல்லாம் ஆண்டவருடைய நினைவில் வந்து இருக்கிறது. மனிதர்களாகிய நாம் சொன்னதை வந்து மறந்து போய் விடுகிறோம். நாம் சொன்னதை மறந்து போய் விடுகிறோம். ஆண்டவர் இயேசு நமக்கென்று சொன்னதை நாம் வந்து மறந்து போய் விடுகிறோம். எனவே தான் அந்த மறதி இருக்கிறபடினால் நமக்கு அநேக வேளைகளிலே சோர்வு வந்து வருகிறது.
ஆண்டவர் மேல வந்து நம்பிக்கை இருக்கிறதான மனிதர்களுக்கு அவர் சொன்னதான வார்த்தையை நினைக்கும் போதெல்லாம் விசுவாசம் வந்து பெருகுமே ஒழிய விசுவாசம் ஒருபோதும் என்ன செய்யாது, குறையாது. ஆபிரகாமுடைய வாழ்க்கையில தேவன் சொன்னதை செய்தார். ஆனால் கொஞ்சம் காலதாமதமானது என்றாலும் அவனுக்குள் சந்தேகம் வரவில்லை, அவனுக்குள் அவிசுவாசம் வரவில்லை. அவன் விசுவாசத்திலே நாளுக்கு நாள் வந்து என்ன செய்தான், வளர்ந்தான். ஆண்டவர் சொன்னதான வார்த்தையை நாம் நினைவு கூற வேண்டியது இருக்கிறது. ஆபகூக்கில 2வது அதிகாரம் 2வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, தேவன் சொன்னதான காரியத்தை வாசிக்கும்படியாக நீ எழுதி வை என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிற வாசிங்கள். ஆபகூக் தீர்க்கதரிசன புத்தகம் 2வது அதிகாரம் 2வது வசனத்தை வாசிப்போம்.
அப்போது கர்த்தர்
அப்பொழுது கர்த்தர் எனக்கு
அப்பொழுது கர்த்தர்
பிரதியுத்தரமாக,
பிரதியுத்தரமாக,
எனக்கு பிரதியுத்தரமாக,
நீ தரிசனத்தை எழுதி
நீ தரிசனத்தை எழுதி
அதை கடந்தோடுகிறவன்
அதை கடந்தோடுகிறவன் வாசிக்கும்படி பலகையிலே தீர்க்கமாக வரை, தீர்க்கமாக எழுதி வை.
வாசிக்கும்படி பலகையிலே தீர்க்கமாக வர.
எதற்காக தீர்க்கமாக எழுதி வைக்க வேண்டும்? ஆண்டவர் சொன்னதான காரியம் நடந்தே தீரும். அது நடக்காமல் ஒருபோதும் பொய் சொல்லாது. தாமதித்தாலும் அது நடைபெறும், அது பொய் சொல்லாது. எனவே அது எழுதி வைக்கப்பட வேண்டும். கடந்தோடுகிறவர்கள் வாசிக்கும்படியாக, எல்லா ஜனங்களும் வாசிக்கும்படியாக இந்த வார்த்தைகள் எழுதி வைக்கப்பட வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் அவர் சொன்னதை செய்வார் என்றதான ஒரு முத்திரை இதில் இருக்கிறது. இந்த வார்த்தை யாரிடத்தில் சொல்லப்பட்டதோ அவர் அதை எழுதி வந்து வைக்கிறார். ஏனென்றால் ஆண்டவர் மனமாற அவர் மனுஷனே கிடையாது. அவர் சொன்னதை செய்வார். சொன்னதை செய்ய முடியாதவர் அல்ல. எல்லாவற்றையும் செய்ய வல்லமையும் கிருபையும் பொருந்தினதான தேவன் நாம் சேவிக்கிற ஆண்டவர் என்பதை நாம் மறந்து போய்விடக்கூடாது. எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்னதான காரியங்கள் எல்லாம் நமக்கு என்ன செய்து விட்டது, மறந்து போய்விட்டது. ஏனென்றால் நாம் என்ன செய்து வைக்கல, எழுதி வைக்கல. எழுதி வைத்து நாம் அதை வாசிக்க வேண்டும். எழுதி வைத்ததை கடந்தோடுகிறவர்கள், அதாவது நமக்கு முன்பதாக போகிறவர்கள் அறியும்படியாக அவர்களிடத்தில் சொல்ல வேண்டும், ஆண்டவர் எனக்கு சொல்லி இருக்கிறார், அவர் சொன்னபடியே தான் என்னுடைய வாழ்க்கையில் கட்டாயம் நடக்கும்.
தாமதித்தால் அது அப்படியே வந்து நடந்தேதான் தீரும். ஏனென்றால் சொல்லி இருக்கிறவர் நாசியில் சுவாசம் உள்ள மனிதன் அல்ல, எல்லா மனிதருக்கும் சுவாசத்தை கொடுக்கிறதான ஆண்டவர் இயேசுதான் வார்த்தைகளை வந்து சொல்லுகிறார். அந்த வார்த்தைகளின்படி அந்த ஏசாயா சொல்றாரு, அந்த பிரகாரமே எனக்கு செய்தார், அந்த பிரகாரமே செய்தார். அதனுடைய அந்த வசனத்தினுடைய பின்பகுதியில் வந்து வாசித்து பார்க்கும்போது, எனக்கு சொன்னபடியே செய்தருளினார், நான் இதை என்னுடைய, வாசிங்க 15, ஏசாயா 38:15, அதனுடைய பின்பகுதி, என் ஆயுசின் வருஷங்களில் எல்லாம்
என் ஆத்துமாவின் கசப்பை
என் ஆத்துமாவின் கசப்பை நினைத்து நடந்து கொள்வேன்.
நினைத்து நடந்து கொள்ளுவேன், நினைத்து நடந்து கொள்ளுவேன். ஆயுசின் வருஷங்கள் எல்லாம் ஜீவனோடு இருக்கும் வரைக்கும் ஆண்டவர் செய்தருளினதை நான் நினைத்து நான் நடந்து கொள்ளுவேன் என்று சொல்லி சொல்லுகிறார். நினைத்தால் மட்டும் போதாது, நான் ஆண்டவருக்காக நடப்பேன், நான் ஆண்டவருக்காக வாழுவேன். எதுவரைக்கும்? என்னுடைய ஆயுளின் நாட்கள் வரைக்கும். அதைத்தான் பக்தன் சொல்கிறார், நான் உயிரோடு இருக்கும் மட்டும் என் தேவனை துதிப்பேன், நான் உள்ளளவும் என் கர்த்தரை கீர்த்தனம் பண்ணுவேன். நம்முடைய ஜீவன் இருக்கும் வரைக்கும், கடைசி மூச்சு இருக்கும் வரைக்கும் ஆண்டவர் சொன்னதை சொன்ன பிரகாரமே செய்தார் அல்லவா? அவர் சொன்ன பிரகாரமே செய்தபடியினால் ஜீவன் உள்ள வரை கர்த்தருடைய நாமத்தை நாம் எப்போதும் துதிப்பதும் மகிமைப்படுத்துவதும் மட்டுமல்லாமல் நாம் அவருக்காக அவரோடு கூட நாம் வழி நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். மனிதர்களோடு வழி நடக்கிறதல்ல, நாம் யாரோடு வழி நடக்க வேண்டும்? தேவனோடு வழி நடக்க வேண்டும். இதை நம்முடைய ஆயுளினுடைய நாட்கள் எல்லாம் நினைத்து நடந்து கொண்டால், அப்படி ஒரு தீர்மானம் நாம் வந்து பண்ணியிருப்போம் என்றால் கர்த்தர் நம்மை இன்னும் வந்து என்ன செய்வார்? மேன்மைப்படுத்துவார். சில நாட்களிலே, சில வருடங்களிலே கர்த்தர் நமக்கென்று சொன்னதான வார்த்தைகள் உண்டு. அந்த வார்த்தைகளிலே ஒன்று கூட மாறாதபடி கர்த்தர் நமக்கு அந்த பிரகாரமே செய்தருளுவார். வேதத்தில் இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து சொல்லும் போது அவர் அவருடைய ஜனங்களுக்கு சொன்ன நல் வார்த்தைகளில் எல்லாம் ஒரு வார்த்தை கூட என்ன செய்யவில்லை, ஒரு வார்த்தை கூட தவறி போகவில்லை. எல்லாம் அப்படியே நடந்த நன்மைகள் எல்லாம் அப்படியே நடந்தது. அதுல சரியாக கோடிட்டு இருக்கிறது, நல் வார்த்தைகள் ஒன்றும் தவறி போகவில்லை. அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? தீமையாக சொன்னதான வார்த்தைகளை ஆண்டவர் செய்யாதபடி அநேக வேளைகளிலே அவர்கள் மீது மனதுருக்கம் கொண்டு அவர்களை ஜீவனோடு காத்தார், அவர்களுக்கு உதவி செய்தார். அவருடைய கோபத்தையும் உக்கிரத்தையும் விட்டு வந்து என்ன செய்தார்? மாறினார். நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் சொன்னதான நல்வார்த்தைகள் எல்லாம் அவர் நிறைவேற்றுவார். ஆனால் அநேக வேளையில நமக்கு என்று சொன்னதான அநேக தீமையான வார்த்தைகள் உண்டு. தீமையான வார்த்தைகள் எப்போது ஒரு மனிதனுக்கு விரோதமாக சொல்லப்படுகிறது? ஆண்டவரை கோபப்படுத்தும் போது, ஆண்டவரை விசனப்படுத்தும் போது மனிதர்களுக்கு விரோதமாக தீமையான வார்த்தைகள் சொல்லப்படுகிறது. ஆனால் அநேக கர்த்தருடைய பிள்ளை என்று சொல்கிறவர்கள் கூட ஆண்டவர் சொன்னதான தீமையான வார்த்தைகள் எல்லாம் அவர்கள் எண்ணி பார்த்து மறந்து போவதில்லை. நினிவே பட்டணத்தார் தீமையான வார்த்தைகள் சொல்லப்படும் போது அந்த வார்த்தைகளை அவர்கள் நினைத்து தம்முடைய பொல்லாத வழிகளை விட்டு, வெறும் மன்னிப்பு மட்டும் கேட்கல, பொல்லாத வழிகளை விட்டு என்ன செய்தார்களாம்? திரும்பிட்டாங்க. அதாவது யூட்டர்ன் போட்டாங்க. முதலாவது ஒரு வழியில போய் கொண்டிருந்தார்கள். ஆனா இப்போது டர்ன் பண்ணி அவர்கள் சரியான வழியிலே கடந்து வந்த போது ஆண்டவர் அவர்களுக்கு செய்வேன் என்று சொன்ன தீங்குக்காக அவர் என்ன செய்தார்? மனஸ்தாபப்பட்டு அந்த தீங்கை நம்முடைய வாழ்க்கையில வருகிற எத்தனையோ தீங்க ஆண்டவர் என்ன செய்திருக்கிறார்? மாற்றி இருக்கிறார். எத்தனையோ தீங்கு வருகிறது. நம்மீது கிருபை உள்ளதான தேவன், நம்மீது அன்புள்ளதான தேவன் அந்த தீங்கை எல்லாம் நம்மை விட்டு மாற்றி இன்றைக்கு நம்மை சமாதானத்தோடு இருக்கும்படியாக உதவி செய்திருக்கிறார். இது எந்த மனிதனும் நமக்கு கொடுத்ததான ஆசீர்வாதங்கள் அல்ல, நமக்கு யார் செய்ததுதான் ஆண்டவர். இதை நினைத்தே நடந்து கொள்ள வேண்டும். எங்கே இப்ப ஆயுளுடைய வருடங்கள் எல்லாம் நம்முடைய இறுதி மூச்சு இருக்கிற வரைக்கும் இதை நினைத்தே நடந்து கொள்ள வேண்டும். இதை நினைத்தே நடந்து கொள்வதென்றால் எப்போதும் ஆண்டவரோடு நடக்கிறதான ஒரு அனுபவம், எப்போது ஆண்டவருக்காக வாழ்கிறதான ஒரு அனுபவம், மனிதர்களோடு நடக்கிறதான அனுபவம் அல்ல. மனிதர்களோடு நடந்தால் நம்முடைய நடைகள் மாறி மாறி காணப்படும். ஆண்டவரோடு நடந்தால் நம்ம ஆண்டவர் எப்படி மாறாதவராய் இருக்கிறாரோ அதே போல நாம மாறாதவர்களாகவே வந்து இருப்போம்.
மனிதர்கள் வந்து ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு எண்ணத்தை உடையவனாக இருக்கிறான், ஒவ்வொரு வார்த்தைகளை உடையவர்களாக இருக்கிறார். நமக்கு தெரியாதவர்கள் அல்ல. எல்லா மனிதர்களும் விதமாகத்தான் ஜீவித்து வருகிறார்கள். எனவே நாம் மனிதர்களோடு நடக்காமல், மனிதர்களோடு சஞ்சரித்தாலும் மனிதர்களோடு நடக்கிறது என்றால் என்ன? அவர்கள் செய்கிறபடியே செய்வது, அவர்கள் பேசுகிறபடியே பேசுவது, அவர்கள் நினைக்கிறபடியே நினைக்கிறது. இதுதான் மனிதர்களோடு நடக்கிறதான ஒரு அனுபவம். ஆனால் தேவனோடு நடக்கிறதான அனுபவம் என்பது தேவனுடைய சிந்தையை நாம் நிறைவேற்றுவது, தேவனுடைய செயல்பாடுகளை நமக்குள்ளது கொண்டு வருவது, இதுதான் தேவனோடு வழி நடக்கிறதான அனுபவம். இந்த அனுபவங்களை ஆண்டவர் நமக்கு தருவார். அதற்கு நாம் நம்மை ஒப்பு கொடுப்போம். மறுபடியுமாக நாம் ஆண்டவரிடத்தில் அறிக்கை செய்வோம், ஆண்டவரே எனக்கு நீங்கள் சொன்னதை சொன்ன பிரகாரமே நீங்க கட்டாயம் செய்வீங்க, நான் இதை நம்புகிறேன். அறிக்கை செய்ய சீக்கிரத்தில் ஆண்டவர் உங்களுக்கு சொன்னதான எல்லா ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு நிச்சயமாக வந்தடையும். குறிப்பாக விசேஷமாக இந்த மாதத்திலேயே ஆண்டவர் அந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் உங்களுக்கு தருவாராக. நம்மெல்லாம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். நம்மெல்லாரும் கர்த்தர் நாமத்தை மறுபடியும் மகிமைப்படுத்துவோம். கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்து நம்ம எல்லாரும் ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. கர்த்தாவே, நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, கர்த்தர் எனக்கு வாக்கு அருளினார், சொன்ன பிரகாரமே செய்தருளினார் என்று தீர்க்கதரிசி சொன்னது போலவே அவருடைய வாழ்க்கையில சொன்ன பிரகாரமே செய்தீங்க ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் சொன்னதான அநேக காரியங்கள் உண்டு ஆண்டவரே. தாமதிக்கிறது என்றாலும் அது தடைப்படாது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். கர்த்தாவே, அது கட்டாயம் நீங்கள் சொன்னபடியே எங்களுக்கு நீங்கள் செய்வீர் என்பதை நாங்கள் அறிந்து நாங்கள் உம்முடைய நாமத்தை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் மனமாற மனுப்புத்தர் நல்ல கர்த்தாவே, நீ சோத்திரம் ஆண்டவரே. செய்யாதிருப்பதற்கு மனிதன் அல்ல ஆண்டவரே. நீங்கள் வானத்தையும் பூமியை உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ளதான தேவன். எனவே சொன்ன பிரகாரமே எங்களுக்கு செய்வீர் என்று நம்பி உம்முடைய நாமத்தை நாங்கள் துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம், மகிமைப்படுத்துகிறோம். வரப்போகிற நாட்களிலே எங்களுக்கு என்று வைத்திருக்கிறதான எண்ணிலடங்கா ஆசீர்வாதங்களுக்காக உம்மை நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம், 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 ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல இயேசுவே, சென்ற நாட்கள் எல்லாம் எங்களை நடத்தி வந்த எங்கள் அன்பின் தெய்வம் கர்த்தாவே, இந்த 2025வது வருடத்திலும் 7 மாதங்களாக எங்களை தாங்கினீர், வழி நடத்தினீர். விசேஷித்த விதமாக சென்ற மாதம் முழுவதும் எங்களோடு இருந்து எங்களுக்கு உதவி செய்தீர், எங்கள் ஜீவனை காத்தீர், எங்களுக்கு சுகவன் ஆரோக்கியத்தை தந்தீர். மனிதர்களால் வருகிற எல்லா தீமைகளுக்கு விலக்கினீர், சத்துருவால் வருகிறதான எல்லா தீமைகளுக்கு விலக்கினீர். ஆண்டவரே கர்த்தாவே, சென்ற மாதத்திலும் உம்மையே நம்ப, உம்மையே தேட, உமக்காகவே வாழ கிருபை செய்து இந்த 8வது மாதத்தை காண உதவி செய்தீங்க. இதற்காக நாங்கள் உம்மை நன்றியோடு சோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாள் கால வேளையில் உம்முடைய நாமத்தை நாங்கள் துதிக்க மகிமைப்படுத்த உதவி செய்த தேவன் எங்களுடைய துதி ஸ்தோத்திரங்களை அங்கீகரித்து எங்களை மீண்டுமாக ஆசீர்வதித்தீரே. நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நீங்கள் எங்களுக்கு தந்த வார்த்தையின்படி கர்த்தர் சொன்னதான வார்த்தையின் பிரகாரமே செய்தருளினார் என்று கர்த்தாவே நாங்கள் கேட்டோம் ஆண்டவரே. அந்த வார்த்தையின்படி எங்களுக்கு நிறைவேற்றும் என்று நம்பி நாங்கள் உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. உம்முடைய பிள்ளைகளுக்கெல்லாம் சொன்னதான நல் வார்த்தைகள் அநேகம் உண்டு ஆண்டவரே. அந்த வார்த்தை பிரகாரம் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் செய்யுங்க ஆண்டவரே. இந்த மாதத்தில் நீங்கள் சொன்ன பிரகாரமே உம்முடைய பிள்ளைகள் அனைவருக்கும் செய்தருள வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். எல்லா சபையினுடைய விசுவாச குடும்பங்களுக்கு செய்யுங்க. சபைக்கு நீங்கள் சொன்னதான வார்த்தையை கர்த்தர் நிறைவேற்ற வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். ஊழியம் செய்கிற எங்களுக்கு சொன்னதான வார்த்தையின் பிரகாரமே நீங்கள் செய்தருள வேண்டுமாறு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அது வரப்போகிறதான நாட்களிலே கண்டு கேட்டு உம்முடைய நாமத்தை நாங்கள் துதிக்க இருக்கிறபடினாலே நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா நன்மைகளினால் நிரப்புவீராக கர்த்தாவே. இந்த மாதம் முழுவதும் எங்களோடு கூட இருந்து நாங்கள் செய்கிற எல்லா காரியங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. வேலை செய்வர்களுக்கு சரீரத்தில் நல்ல சுகமான ஆரோக்கியத்தை கொடுங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு தேவனுடைய ஞான கிருபையை கொடுங்க. பிரயாணப்படுகிறவர்களுக்கு ஏற்றதான பாதுகாப்பை கொடுங்க. குறைவில் இருக்கிறதான எல்லா ஜனங்களுக்கும் நிறைவான ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுக்க வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். சத்துருடைய கண்ணிகள், பொல்லாத துன்மார்க்கருடைய எல்லா வஞ்சக செயல்கள் எல்லாவற்றிற்கும் ஒவ்வொருவரை விலக்கி காத்துக் கொள்ள வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். வருகை தாமதிக்குமானால் மறுபடியுமாக இன்னொரு புதிய மாதத்திலும் உங்கள் சன்னிதானத்திலே கடந்து வந்து உம்முடைய நாமத்தை துதிக்க கிருபை செய்யுங்க. வருகை இருக்குமானால் உம்மை மத்திய ஆகாயத்தில் சந்திக்கத்தக்கதான பரிசுத்த ஜீவியத்தை தந்து தேவன் தாமே வழிநடத்த வேண்டுமாறு இயேசுவின் நாமத்தால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே.